அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் Congress கட்சியினுடைய இந்திரா ஃபெலோஷிப் அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமிகு Subatra Devi அவர்கள். மேம் வணக்கம். மேம் தேர்தல் பரப்புரை அப்படிங்கிற விஷயங்கள், பிரச்சாரங்கள், வாக்குறுதிகள் அப்படிங்கிறது நாடு முழுக்கவே பேசுபொருளாக மாறக்கூடிய ஒரு சூழலில் பார்க்குறோம்.
வணக்கம்.
எல்லாருமே போட்டி போட்டுட்டு பல விஷயங்களை சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கேரண்டி அப்படிங்கிறாங்க. எது கேரண்டி, எந்த கேரண்டி மக்களை கவரப்போகிறது, அல்லது அவர்களுடைய நீண்ட கால ஒரு சஸ்டைனபிலிட்டி, அடுத்த கட்ட முன்னேற்றம், எம்பவர்மெண்ட் என்பதற்கு டார்கெட்டடாக யார் பேச போகிறாங்கன்னு எல்லா செக்டாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதில் ரொம்ப குறிப்பாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா எல்லா சமூகங்களுக்குமான பிரதிநிதித்துவம், அந்த சமூக நீதி அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் வந்து தொடர்ந்து பேசுபொருள் ஆகிட்டே இருக்குது. நம்ம இவ்வளவு ஆண்டு காலம் ஆயிட்டோன்னு எல்லாரும் சமமாக இருக்கிறோமா, இங்கே சமூகம் சார்ந்தே பல விதமான ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் பேசப்படும் போது இந்த குறிப்பாக அது ஜாதிவாரி கணக்கெடுப்பில் தொடங்கி அதை கொண்டு வந்துட்டோம்னா அதை பேஸாக வச்சு பல இடங்களில் representation, under represented and nil represented கொடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை Congress கட்சி தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறது. நானே பெரிய ஓபிசி அப்படின்னு பிரதமர் ஒரு கவுண்டரும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் பார்க்குறோம். எப்படி டார்கெட் பண்ணுறாங்க Congress, அவங்களுடைய வாக்குறுதிகள் என்னவா இருக்கு மேம்?
இந்த நான் வந்து மிகப்பெரிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறது வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை. இப்போ பார்த்தீங்கன்னா திரு மோடி அவர்கள் வந்து தெளி சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நானே ஓபிசி நானே ஓபிசி அப்படின்னு அவர் நிறைய வாட்டி வந்து சொல்லி, நான் ஏழை தாயின் பையன் அப்படின்னு அவரே சொல்லிக்கிற மாதிரி நிறைய வாட்டி சொல்லிக்கிறார். ஸோ இந்த தெளி சமூகம் அப்படிங்கிறது வந்து ஒரு முற்படுத்தப்பட்ட சமூகம். இந்த முற்படுத்தப்பட்ட சமூகம் வந்து 2000 1999 2000 அந்த மாதிரி ஒரு வருஷத்துல வந்து அதை என்ன பண்றாங்கன்னா குஜராத் கவர்மெண்ட் வந்து ரீகிளாசிஃபை பண்றாங்க. அந்த ஃபார்வர்ட் கேஸ்டா இருந்ததை அதை வந்து ஓபிசி அப்படின்னு சொல்லிட்டு அதர் பேக்வர்ட் கேஸ்ட்டு, அதாவது முன்னேறிய சமூகம் அப்படிங்கிறத வந்து அவங்க பிற்படுத்தப்பட்ட சமூகம்னு சொல்லிட்டு அவங்க ரீகிளாசிஃபை பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மிஸ்ரெப்ரசன்டேஷன்ஸ் வந்து நிறைய இருக்கு. இப்போ முதல்ல இந்த ஜாதிங்கிறது எப்படி வந்து ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இப்படி எப்படி வகைப்படுத்தப்பட்டது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இது வந்து எதன் அடிப்படையில் அப்படின்னு சொன்னாக்க, ஒரு ஸோ இது எதன் அடிப்படையில் இப்படி இந்த கிளாசிஃபிகேஷன் வந்ததுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல அது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சமூகங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து ஜாதியால் வந்து கட்டுப்படுத்தப்பட்டு ஜாதியின் பெயரால் அவர்களுடைய முன்னேற்றம், அடிப்படை உரிமைகள் வந்து மிகப்பெரிய அளவில் பறிக்கப்பட்டு இருந்திருக்கு. ஸோ அப்போ பிரிட்டிஷ் வந்து சரி எந்தெந்த சமூகம் எந்தெந்த மாதிரி ஒரு சமூக நிலையில இருக்காங்கன்னு கண்டறியறதுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து செய்தாங்க. ஸோ அப்படி செய்யும் போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜாதி வந்து சில ஜாதிகள் வந்து நல்லா படிச்சிருக்காங்க, ஒரு சில ஜாதிகள் வந்து படிக்கலை, சமூக மரியாதை வந்து குறைவா இருக்குது அல்லது இல்லாமல் இருக்கு. சில ஜாதிகளில் வந்து சொத்துக்கள் வந்து நிலம் வந்து அவங்க பேர்ல இருக்குது, பல ஜாதிகளுக்கு வந்து நிலம் அவங்க பேர்லயே வந்து இல்லாமல் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஜாதியா அவங்க வந்து வகை எடுத்து அந்த ஒரு ஒரு ஜாதியும் என்னென்ன மாதிரி ஒரு சமூக பொருளாதார அதிகார சூழல்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. ஸோ பண்ணி அதை வந்து அவங்க லிஸ்ட் பண்ணி அதை தான் அவங்க கேட்டகரைஸ் பண்றாங்க. ஸோ இந்தந்த ஜாதி எல்லாம் நம்ம வந்து ஸ்கெடியூல் ட்ரைப்ல போடலாம், இந்தந்த ஜாதிகள்லாம் ஸ்கெடியூல் காஸ்ட்ல போடலாம், இந்தந்த ஜாதிகள் எல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகம் ஓபிசி, மோஸ்ட் பேக்வர்ட் காஸ்ட், இந்த மாதிரி அவங்க பிரிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து உள்ளதுக்குள்ளேயே வந்து பொருளாதார அளவிலும் சமூக மரியாதை, அதிகாரம், அங்கீகாரம் அப்படிங்கிற அளவிலும் கல்வி அளவிலும் யார் முன்னேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு முன்னேற்ற அளவில் இருக்கக்கூடியவங்களை எல்லாத்தையும் வந்து இவங்க ஃபார்வர்ட் காஸ்ட் அப்படின்ட்டு அவங்க வந்து போட்டாங்க. ஸோ இதன்படி தான் நம்ம வந்து பலவிதமான இடஒதுக்கீடுகள், பலவிதமான சலுகைகள் இது எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டே வரோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் கொடுத்தாலும் கூட அதில் ஒரு மிகப்பெரிய தடை என்ன இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க 50%க்கு மேலே ரிசர்வேஷன் இருக்கக்கூடாது, இடஒதுக்கீடு வந்து 50% மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேப் வந்து இந்தியாவில் இருக்கு.
அது நீதிமன்றம் கொடுத்தது.
ஆமாம். ஸோ அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அதில் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதியில ஒரு பெண்ணு கூட இது வரைக்கும் வந்தது கிடையாது. அவ்வளவு நீதியாக
உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக
உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இதுவரை ஒரு பெண் கூட வந்தது கிடையாது.
2027ல் இப்போ இருக்க சீனியாரிட்டியில் ஒருத்தவங்க வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 70-75 வருஷத்துல ஒரு பெண்ணு கூட அந்த சீட்ல உட்கார முடியாத ஒரு நீதியை கொண்ட ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய நீதிபதிகள் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க 50%க்கு மேல கேப் இருக்கக்கூடாதுன்னு ஏதோ ஒரு கட்டத்துல சொல்லியிருக்காங்க.
இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு வரைக்கும் ஆணோ பெண்ணோ ஒரு ட்ரைபல் ஜட்ஜு கூட உச்சநீதிமன்றத்துக்கு இது வரைக்கும் போனதில்லை. Not even single tribal பெண், ட்ரைபல் பழங்குடியினர் ஆணோ பெண்ணோ பழங்குடியினர் ஒருவருக்கான பிரதிநிதித்துவமே அந்த.
பெண்ணு மட்டும் கிடையாது, ஒரு
அப்போ அவங்க என்னவா கன்சீவ் பண்ணுவாங்க? இப்போ இன்னைக்கு மணிப்பூர்ல நமக்கு நடந்த அத்தனை விஷயங்களும் ஒரு நீதிமன்றத்தினுடைய டைரக்ஷன்ஸ் தான் காரணமாக போச்சு. அது அவங்களால அதை உள்வாங்கிக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
ஸோ 50% ஒரு உச்சவரம்பு வந்து நீதிமன்றங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ண ஒரு விஷயம். இந்த 50%க்கு ஏதாவது கணக்கு இருக்கா? ஏதாவது ஒரு டேட்டா இருக்கா? ஏதாவது ஆய்வு செஞ்சீங்களா? அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த நாட்டின் 77% வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டியா இருக்காங்க. அதாவது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின சமூகமாக இருக்கிறாங்க. 23% தான் முற்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கிறாங்க.
அதில் முஸ்லிம்ஸ் இருக்காங்க.
எல்லா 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 ரிலீஜனும் சேர்த்து அதாவது எல்லா மதத்திலும் இந்த சாதிவாரி கணக்கு அப்படிங்கிறது எல்லா மதத்திலும் இருக்கும். ஸோ அதாவது நிறைய மதங்கள்ல சொல்லுவாங்க, எங்க மதத்துல வந்து சாதி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்தியாவின் சாதிங்கிற நோய் வந்து எவ்வளவு மோசமான நிலையில இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லா மதத்திலையுமே சாதி வாரியாக நம்மால் பிரிக்க முடிகிறது. அவர்களுடைய ஃபினான்ஷியல் எஜுகேஷன் லெவல் வந்து மிக மிக வித்தியாசமாக இருக்கிறது. ஸோ அதனால அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி அப்படிங்கிற எஃப்சி அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து எல்லா மதத்துக்குமே வந்து அப்ளை ஆகும்.
எல்லா மதங்களுக்குள்ளும் சாதி போயிருக்குது இந்தியாவில்.
உண்மை உண்மை உண்மை. ஸோ அவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறதுல இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. சாதி அப்படிங்கிறதே வந்து ஒரு கல்யாணத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு விஷயம். ஸோ வந்து கல்யாணத்தை நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சால் மட்டும்தான் சாதி வந்து அடுத்த தலைமுறைக்கு போகும். ஒரு ஒரு தலைமுறை இளைஞர்களை வந்து நீங்கள் சுதந்திரமாக கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாலே அடுத்த தலைமுறை சாதி இருக்க போகிறது. ஸோ இது ஏன் வந்து முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, அவங்களுடைய பூர்வீக சொத்து அப்படிங்கிறது வந்து அது வழியாகத்தான் வருது. ஸோ அதனால தான் இந்தியாவில் இன்னைக்கு ஒரு 6000 சாதி இருக்கு. ஆனால் ஒரு 200 சாதிக்குள்ளதான் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான சொத்துக்கள் வந்து இப்படி இருக்கு. ஸோ ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு இந்த ஏற்றத்தாழ்வுகள், குறிப்பாக இந்த நில உடைமை ஆன ஏற்றத்தாழ்வுகள் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த சாதி வழியாக அடுத்தடுத்த அடுத்த தலைமுறைக்கு வந்துட்டு இருக்குது. ஒரு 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 பழங்குடியின சிறுவர் வந்து பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்குது. ஒரு சராசரியான ஒரு முற்படுத்தப்பட்ட சமூகத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு நிலம் இருக்கு அப்படின்னா, பிறக்கும் போதே இந்த குழந்தை கடனோடவும் இந்த குழந்தை வந்து அவ்வளவு பெரிய சொத்துக்களோடையும் பிறக்குது சராசரியா அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ சாதியும் பணமும் சொத்தும் மிக க்ளோஸா வந்து ரிலேட் ஆனது. இது வந்து திருமணத்தோட ரிலேட் ஆனது.
டு அன் எக்ஸ்டென்ட் கல்வி வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரம் எல்லாமுமே பிரதிநிதித்துவம்.
ஆமா ஆமா. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்வி அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மூளையோட காப்பி தான் இருக்கு. நம்ம ஒரே ஸ்பீஷிஸ் தான், அதனால அது இருக்கு. பட் இருந்தாலும் ஏன் வந்து கல்வியில பல வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னா, உங்க அம்மா அப்பா படிச்சவங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்க அம்மா அப்பா படிச்சவங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுல சின்ன குழந்தையிலேருந்து எப்படி பாடம் சொல்லி கொடுப்பாங்க, உங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் படிச்சவங்களா இருந்தா உங்களுக்கு எப்படி வந்து கைட் பண்ணுவாங்க, எந்த ஸ்கூல்ல சேர்க்கறது அப்படிங்கிறது வரைக்கும் அது முடிவு பண்ணப்படுது. ஸோ இப்போ உங்க அம்மா அப்பாவுக்கு வந்து பணம் இருக்குது, சொத்து இருக்குது, வசதி இருக்குது அப்படின்னா நீங்க எப்படி வந்து ஸ்கூலுக்கு போவீங்க அப்படின்னா நீங்க கார்ல போவீங்க. நீங்க வந்து ரிலாக்ஸ்டா படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு இடம் இருக்கும். உங்க அம்மா அப்பா உங்களுக்கு தனியா ஒரு ரூம் கொடுத்துருவாங்க, நீங்க பாட்டு அங்கே உட்காந்து படிக்கலாம். உங்களுக்கு வந்து பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து இருக்காது. ஆனால் ஒரு பழங்குடியின அல்லது ஒரு எஸ்டி சமூகத்தில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதி பிரச்சனைகளே, சாதி ஒடுக்குமுறைகளே அன்றாடம் வந்து பல குடும்பங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ பலவிதமான பிரச்சனைகள், வன்முறைகள், இழிச்சொற்கள் இவை எல்லாமே அவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு, அவங்க படிக்கக்கூடிய ஸ்கூல்ல, காலேஜில் அவங்க வெளியே போனாங்கன்னா அந்த ரோடுல அவங்கள ரோட்ல பார்த்த உடனேயே வந்து தீட்டுப்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வர சமூகங்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி
எங்கள் தெருவை கடந்து போகாத, வேற பக்கமாக சுற்றிக்கிட்டு போன்னு சொல்லி நிகழ்த்தக்கூடியது. இந்த கடையில் நீ வந்து பொருள் வாங்கக்கூடாதுன்னு குழந்தைகளுக்கே சொல்லக்கூடியது.
சொல்றாங்க. ஸோ சின்ன குழந்தையில இருந்து இந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தன்னம்பிக்கைங்கிறது வந்து நமக்கு மட்டும் கிடையாது, ஒரு ஆடு மாடு, ஒரு சிங்கம் புலி எல்லாத்துக்குமே வந்து தன்னம்பிக்கை இருக்கு. தன் வாழ்க்கையை தன்னால நடத்திக்க முடியுமா, தன்னால வேட்டையாட முடியுமா, தன்னால வந்து உணவை சேகரிச்சுக்க முடியுமாங்கிற தன்னம்பிக்கை வந்து எல்லா உயிரினத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஒரு அடிப்படை தன்னம்பிக்கையை கூட இந்த சாதியின் பெயரால் ஒடுக்கி வச்சிருக்கிறது தான் இந்த சாதியின் கொடூரம். ஸோ அவங்களுக்கு உடைய தன்னம்பிக்கை வித்தியாசமா இருக்கு, அம்மா அப்பா படிச்சவங்களாங்கிறது வித்தியாசமா இருக்கு, அவங்க எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க, எவ்வளவு வசதியா வந்து போறாங்க வர்றாங்க, செருப்பு போட்டிருக்காங்களா இல்லையா, வீட்டுல லைட் இருக்கா இல்லையா, கூரை ஒழுகுதா இல்லையா, இது அத்தனையுமே வந்து சாதி வந்து முடிவு பண்ணுது.
இரவு உணவு அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஃபேமிலியா இல்லையா?
பசியோட நீங்க படிக்கிறீங்களா அல்லது வந்து எப்படி இருக்கீங்க, இது அத்தனையுமே வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ இது அத்தனையுமே சேர்ந்து இங்க சாதியா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு முற்படுத்தப்பட்ட சமூகத்துல 10ல 1 குழந்தைக்கு தான் அம்மா அப்பா படிக்காதவங்களா இருக்காங்க. ஆனா ஒரு பழங்குடியின சமூகத்துல 47% குழந்தைகளுக்கு அம்மா அப்பா வந்து படிக்காதவங்களா இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாதிக்கு பாதி எழுத படிக்க தெரியாத அம்மா அப்பாவை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பழங்குடியின சமூக குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்க வாங்கக்கூடிய 50 மார்க்கும் 60 மார்க்கும் இந்த குழந்தைகள் வாங்கக்கூடிய 70 மார்க்கும் 90 மார்க்கும் சமம்னு தானே நம்ம பார்க்க முடியும். ஸோ இதுதான் இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிற இந்த அடிப்படையில் வருது. இவ்வளவு நியாயமான ஒரு விஷயத்தை 50% நீ நிப்பாட்டிடணும். 50% மேல இருக்கக்கூடியவங்க எவ்வளவு கொடூரத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த நியாயத்தை நீ வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த 50% ரிசர்வேஷன் கேப்.
ஸோ இந்த கேப்பை Congress கவர்மெண்ட் கொண்டு வரல, இந்த கேப்பை வந்து நீதிமன்றம் வந்து அந்த காலத்துல இருந்த ஏதோ ஒரு நீதிபதி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ
இல்லை, அதுதான் இந்த கேப்பை நீங்கள் ஓபிசிஸ்கோ எஸ்சிஸ்கோ எஸ்டிஸ்கோ உயர்த்தும் போது பிரச்சனை வருதுன்னா உச்சநீதிமன்றம் பல பல நேரங்களில் நீதித்துறை அதை கடுமையாக பார்க்கிறது. ஆனால் இடபிள்யூஎஸ் ஆட் ஆகி 50%க்கு மேலே போனால் அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ரொம்ப அமைதியா இருக்காங்க.
இல்லை, அதை வேலிடேட்டும் பண்ணிட்டாங்க.
8 லட்சம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறாங்க, ரொம்ப பாவங்க பிளீஸ்ங்க அப்படின்றாங்க.
அது ரொம்ப அதை வேலிடேட்டும் பண்ணி அது கரெக்ட் அப்படின்ட்டு கான்ஸ்டியூஷன் வேலிடிட்டி வாங்கக்கூடிய இடத்துக்கும் வருது.
ஆமா,
அப்போ அந்த இடம் வந்து ரொம்ப ஒரு எந்த
இதுதான் சாதி, இதுதான் சாதி. அவங்களால முடியுது இல்லையா? ஒரு சமூகத்துல எதை நினைக்கிறாங்களோ எவ்வளவு சுலபமாக எவ்வளவு வேகமாக எந்த கஷ்டமும் படாம ஒரு சொட்டு வியர்வை சிந்தாம ஒரு விஷயத்தை செய்ய முடிகிறது தான் சாதி.
யார் போராடினா எத்தனை பேர் தெருவுக்கு வந்தாங்க, ஓபிசி ரிசர்வேஷனுக்காக நடந்த போராட்டங்களுக்கும் இது அதுக்கான குரலே வராமல் எப்படி வந்துச்சுங்கிற கேள்வி இருக்கு.
ஆமா, அதுதான். ஸோ அதனால இவ்வளவு கொடுமையாக இருக்கக்கூடிய அந்த 50% லிமிட்டை வந்து உடைப்பேன் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயம். ஸோ புரட்சி புரட்சி அப்படிங்கிற வார்த்தை வந்து எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் நம்ம நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம். சத்தியமாக சொல்கிறேன், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் இந்த 50% கேப்பை, ரிசர்வேஷன் கேப்பை உடைக்கிறதும் ஒரு மிகப்பெரிய புரட்சியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் கண்டிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த அரசு மாறினால், இந்த பிஜேபி அரசு மாறி Congress கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்தது அப்படின்னு சொன்னாக்க ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இந்த சாதிவாரி கணக்கும் இதுவும் இருக்கும். ஸோ இந்த சாதிவாரி கணக்கெடுப்புல இன்னும் பல நியாயங்களை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு 6000 சாதி இருக்கு, ஆனால் நம்மக்கிட்ட ஒரு 5-6 கேட்டகரிஸ் தான் இருக்குது. ஸோ இந்த 5-6 கேட்டகரிஸ்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 60-70 வருஷம் ரிசர்வேஷன்ல சில சமூகங்கள் வந்து முன்னாடி போயிருப்பாங்க, பின்னாடி வந்திருப்பாங்க இல்லையா? அந்த ரிசர்வேஷன்ஸை பிடிச்சு சில சமூகங்கள் முன்னாடி வந்திருப்பாங்க. அது கிடைக்காம அந்த தன்னுடைய ஷேரையும் தன்னோட ஓபிசிக்குள்ளேயே இருக்கக்கூடிய இன்னொரு சிலர் எடுத்திருக்கலாம், எடுத்துட்டு அதனால இவங்களுக்கு வந்து இன்னுமே கிடைக்காம இருக்கலாம். இது எஸ்சியில இருக்கலாம், எஸ்டியில இருக்கலாம், ஓபிசியில இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் அது எல்லாத்தையும் நம்ம திரும்ப ஒரு எக்ஸ்ரே எடுக்க வேண்டியிருக்கு. கம்ப்ளீட்டாக ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு எக்ஸ்ரே எடுத்து வந்து எந்தெந்த சமூகங்கள் துல்லியமாக எப்படி இருக்கு, அவங்களுடைய கல்வி எப்படி இருக்கு, அவங்களுடைய வேலைவாய்ப்புகள் எப்படி இருக்கு, அவங்களுக்கு சொத்து எப்படி இருக்கு, அவங்களுடைய சமூக மரியாதை எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு வந்து ஒரு அதிகமான பொசிஷன்ஸ்ல அவங்க இருக்கிறாங்க, இது எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயில்டாக எடுத்துட்டு அது பேஸ் பண்ணி இப்போ உன்னுடைய சமூகம் 3% இருக்கு அப்படின்னா 3% இந்த நாட்டின் அத்தனை சொத்துக்களிலும் அத்தனை கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அதிகாரத்திலும் உங்களுக்கு உரிமை இருக்கு.
அதிகாரத்திலும்
அதை யாரும் எடுத்துக்கல, அதை யாரும் எடுத்துக்க விரும்பல. ஆனா 3%க்கு மேல மற்றவங்களுடைய வாய்ப்புகளை பறிக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். இது எந்த ஒரு சமூகம் ஒரு 3%, 2%, 1.5%, 5%, 7% யாரு இருந்தாலும் அவங்களுக்கு அவங்களுக்கு உரித்தான பாப்புலேஷன் ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன் எல்லா இடத்துலையும் இருக்கணும். அதே சமயம் அவங்க மற்றவங்களுடைய ஷேரை சாப்பிட்றக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தை இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இது செய்யும். இது மிகப்பெரிய நியாயமாக வந்து சொல்லலாம் நம்ம.
ஓம் பசிக்கு மேலே நீ சாப்பிட்ற இட்லி அடுத்தவங்களோட அப்படிங்கிற மாதிரியான
ரொம்ப அழகா சொல்றீங்க. உன் பசிக்கு மேல நீ சாப்பிடுற இட்லி வந்து அடுத்தவங்களுடைய பசியை உருவாக்கும்.
இது விஜய் படத்துல வந்த டைலாக், நாங்கள் ரெண்டு எடுத்துக்க முடியாது.
ஓ ஓகே,
I கத்தின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு படத்துல வந்த டைலாக் தான் இது. அதை வந்து கம்யூனிசத்துக்கு ஒரு வரியில அப்படின்னு அவங்க அதில் குறிப்பிடுவாங்க. பட் ஸ்டில் இப்போ அந்த ப்ரொபோஷனல் ரெப்ரஸன்டேஷன்னா அண்டர் ரெப்ரசன்டேட் நில் ரெப்ரசன்டேட்டான டேட்டா இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது.
கண்டிப்பா.
அதனுடைய தொடக்க புள்ளியாக இது இருக்கும். ஆனால் பாஜக இன்னைக்கு வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஜாதி ரீதியிலாக சமூகத்தை பிளவுபடுத்துவதற்கு துடிக்கிறார்கள், அதனால தான் இதை திரும்ப திரும்ப அட்வொகேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு சார்ஜ் வைக்கிறாங்க. இப்போ அதை நம்ம எப்படி எடுத்துக்க வேண்டியிருக்கு?
ஸோ இதுல பிரிக்கிறதுங்கிற வார்த்தை எங்க வந்ததுன்னு எனக்கு புரியல. யாரு என்னென்ன படிச்சிருக்காங்க, யாரு என்னென்ன நிலையில இருக்கிறாங்க சமூகத்துல, யாரு என்னென்ன சொத்துக்களோட இருக்காங்க, இதை தெரிஞ்சுக்கிறது எப்படி பிரிக்கிறது ஆகும்? ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து பிரிக்கிறது ஆகாது இல்லையா? ஸோ ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது யார் யார் எந்தெந்த லெவல்ல இருக்காங்க அப்படின்னு ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கான சமூக நீதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்ய போறோம். ஸோ இதை வந்து நம்ம பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. பிரிஞ்சு இருக்கீங்க, பிரிஞ்சு இருக்காதீங்க, சேர்ந்து இருங்க, சமமா இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இப்போ பிஜேபியோட அடிப்படையே வந்து அந்த படிநிலை இருக்கணும். அது எப்படி எல்லாரும் சமமா இருக்கிறது, ஒருத்தர் மேல ஒருத்தர் கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த ஜாதி அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த ஜாதியால பிரிக்கிறது அப்படிங்கிறது நம்ம தான் அவங்க கிட்ட கேட்கணும், தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி.
ஏன்னா பிரதமராகவே இருந்தாலும் ராமர் கோயிலுக்கு போனால் தேங்காய் வாங்குற இடத்துல அவர் ப்ரையாரிட்டியா இல்லையாங்கிறத உள்ளே இருக்கிறவங்க தான் முடிவு பண்ணுவாங்கங்கிற.
நீங்க திரௌபதி முர்மு எடுத்துக்கோங்களேன், நீங்க தானே பிரிச்சு வெளியே நிப்பாட்டினீங்க, நீங்க தானே பிரிச்சு இன்னைக்கு வரைக்கும் நாடாளுமன்றத்துக்கும் ராமர் கோயிலுக்கும் நீங்க உள்ள சேர்க்காம இருக்கிறீங்க, நீங்க ஏன் பிரிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை நாங்க தானே உங்ககிட்ட கேட்கணும்.
அஃப்கோர்ஸ் அவங்க திரௌபதி முர்மு அவர்களை அவங்களுக்கு கொடுத்த பிரதிநிதித்துவத்தை ட்ரைபல்கானதுன்னு அவங்க சிலாகிக்கிறாங்க. ஆனால் அதே நேரம் இன்றைக்கு மணிப்பூரில் தொடங்கி அத்தனை இடங்களிலும் எதை என்ஷூர் பண்ணாங்க அவங்களுடைய லைஃப்க்கோ இல்லை வெல்ஃபேருக்கோ அப்படிங்கிற கேள்வி அப்படியே நமக்கு தொக்கி நிற்கிது.
ரொம்ப ரொம்ப கரெக்ட். அது எப்படி அப்படின்னாக்க, அவங்களுடைய இது எப்படின்னா, அவங்க வந்து ஒரு இஸ்லாமியரை பிரசிடென்ட்டாக போட்டாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க குஜராத் கலவரம் பண்ண போறாங்கன்னு அர்த்தம். அவங்க வந்து ஒரு ராம்நாத் கோவிந்தை ஒரு எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவரை வந்து அவங்க பிரசிடென்ட்டா போட்டாங்க அப்படின்னு சொன்னா பலவிதமான சாதி ஒடுக்குமுறைகளை வந்து அவங்க செய்ய போறாங்க அப்படின்னு அர்த்தம் நாடு முழுக்க.
ஹத்ராஸ்ல தொடங்கி கத்துவால இருந்து பல விஷயங்கள் இருக்கு.
பல விஷயங்கள் வந்து செய்தாங்க. அவங்க வந்து ஒரு திரௌபதி முர்முவை ஒரு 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 பழங்குடியினரை வந்து பிரசிடெண்ட்டாக போட்டாங்க அப்படின்னா மணிப்பூர்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய போறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ மொத்தத்தில் அவங்க வந்து ஒரு அடையாளமாக நாங்கள் இவங்களை இது பதவி கொடுத்துட்டோம் பாருங்க, கொடுத்துட்டோம் பாருங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து அதை செயல்பாட்டில் காமிக்க மாட்டாங்க. ஸோ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, ஸோ இப்போ இன்னைக்கு 45 லட்சம் கோடி வந்து நமக்கு பட்ஜெட்ல ரஃப்லி இருக்கு அப்படின்னா எவ்வளவு வந்து இந்த எஸ்சி எஸ்டி சமூகங்களுக்கு ஒதுக்குறாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா 1,30,000 கோடி. ஒடுக்கப்பட்ட சமூகம் எஸ்சி எஸ்டி மக்கள் எல்லாம் சேர்த்தீங்கன்னா ரஃப்லி 25% இருக்காங்க நம்ம நாட்டில். அந்த 25% நீங்க 25% பட்ஜெட் அவங்களுக்கு ஒதுக்கி இருக்கணும் தானே. ஸோ என்ன பட்ஜெட் ஒதுக்கியிருக்கு பிஜேபி அப்படின்னு சொன்னீங்கன்னா இவ்வளோண்டு கம்மியாக தான் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5% தான். அதுலேயுமே இன்னும் மிச்சம் இருக்குதாமா, மிச்சம் இருக்குன்னு சொல்லிட்டு 10,000 கோடி எங்களுக்கு எஸ்சி எஸ்டி பட்ஜெட்ல மிச்சம் இருக்குங்க, 20,000 கோடி மிச்சம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருப்பி கொடுக்குறாங்க.
அன்யூஸ்டு ஃபண்ட்ஸ் எல்லாம் எடுத்து திருப்பி கொடுக்குறத பிரதமர் ஆடுக்கு எதுக்காச்சும் யூஸ் பண்ணிப்பாங்க, இல்லை வேற எதுக்கும் போகும்.
அந்த மாதிரி இருக்கு. ஸோ இப்போ இவங்க ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தனி பட்ஜெட். ஸோ இது ஒரு மிகப்பெரிய விஷயம். அவங்களுக்கு ஒரு தனி பட்ஜெட் போட்டு அதுக்கு தனியாக ஒரு ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு மொத்த பட்ஜெட் எவ்வளவோ அதில் 25% எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இந்த 25% மக்களுக்குன்னே ஒதுக்கி அதுக்குன்னு ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு அது எப்படியாவது போய் கிடைச்சிடணும். ஏன்னா சும்மா ஒதுக்கீடு பண்ணால் அது அவங்களுக்கு கிடைக்காது. அது அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கே நீங்கள் நிறைய எஃபோர்ட் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிசர்வேஷன் வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கொடுத்தாலும் கூட அந்த ரிசர்வேஷன் கம்ப்ளீட்டாக அவங்களால ஃபில் ஆகுதான்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் ஆகுறது இல்லை. அந்தந்த ஸ்கூல்லையும் அந்தந்த காலேஜ்லையும் போய் நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து படிக்க வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பேசி அவங்கள கூட்டிட்டு வரக்கூடிய மிக மோசமான ஒரு சமூகத்துல தான் நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிறோம். ஸோ வந்தால் கிளாஸ்க்கு வந்தால் இவங்க என்ன டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்க, சக ஸ்டூடெண்ட்ஸ் என்ன டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்க, டீச்சர்ஸ் டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்க, நீ இதானே சாப்பிடுவ அதானே சாப்பிடுவ அப்படின்லாம் சொல்லி அவ்வளோ மோசமான ஒரு கொடூரமான ஒரு சுச்சுவேஷன் நம்ம இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ்டு தனி budget and 25% of the total budget அப்படின்ட்டு வருது. ஸோ இப்போ 40-45% க்ரோரில் 40-45 லேக் க்ரோர் டோட்டல் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு 10 லட்சம் கோடி வந்து இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்காகவே ஒதுக்கப்படும். அதை வச்சு அவங்களுக்கு வந்து இப்போ நிறைய இடங்கள்ல இந்த நிலம் இல்லாமல் இருக்காங்க, வீடு இல்லாமல் இருக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்களுக்கு நிறைய வந்து செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யலாம். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து அவங்கள வந்து தூக்கி வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். பழங்குடியின மக்களுக்கு பார்த்தீங்கன்னா காடுகள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று Congress கவர்மெண்ட் இயற்றியது. அதுல வந்து நீர், நிலம், வனம் சம்பந்தமான உரிமைகள் அந்த பழங்குடியின மக்களுக்கு எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறதை வந்து சட்டபூர்வமாக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. ஸோ அதில் இப்போ மோடி கவர்மெண்ட்ல நிறைய லேக்யூனா வச்சிருக்காங்க, நிறைய லேக்ஸ் இருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் வந்து அடுத்த ஒரு வருஷத்துல அந்த நீர், நிலம், வனம் சம்பந்தமான உரிமை கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் சொல்ல போனால் அதை கைப்பற்றுறத கார்பரேட்ஸ்க்கு ஆதரவாக பல அமெண்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க கம்ப்ளீட்டாக.
ஆமாம், கம்ப்ளீட்டாக. ஸோ அது ஒரு விஷயம். அதை தாண்டி நிலத்தையே வந்து பட்டியல் நிலமாக செய்ய போகிறாங்க. ஸோ எங்கெல்லாம் பழங்குடியின சமூக மக்கள் வந்து அதிகமாக வாழ்கிறாங்களோ, இப்போ சென்னைக்கு அடுத்த பல பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இருளர் சமூகம் மக்கள் வந்து அதிகமாக வாழ்கிறாங்க. ஆனால் அவங்க மெஜாரிட்டியாக இருக்கிற இடத்துல கூட அவங்களால டாமினேட் பண்ண முடியல, அவங்களால வந்து ஒரு அவங்களுடைய அடிப்படை உரிமையை கூட முழுசாக நிறைவேற்றிக்க முடியல. அங்கே இருக்கக்கூடிய பிற ஜாதி மக்கள் வந்து அவங்கள டாமினேட் பண்ணுறதும் பல விதத்தில் வந்து கட்டுப்படுத்துறதும் மரியாதை குறைவாக நடத்துறதையும் நம்ம நிறைய வந்து கேள்விப்படுறோம். ஸோ அதுக்காக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எந்தெந்த இடங்கள்ல பழங்குடியின மக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்களோ அந்த நிலத்தையே பட்டியல் நிலமாக கொண்டு வந்து அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உரிமைகளும் அவங்களுக்கு தான் அதிகமாக கிடைக்கிற மாதிரி அந்த நிலத்தில் அவங்களுக்கான அதிகாரங்களை வந்து அதிகமாக செய்யக்கூடிய பல சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வர போகிறாங்க. ஸோ இதுவும் ஒரு பழங்குடியின மக்களை எம்பவர் பண்ணக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.
ப்ராப்ளி அது ஒரு பெரிய டிபேட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம நிலம் சார்ந்த அது பின்னாடி நம்ம வரும்போது பார்த்துக்கலாம். ஏன்னா அப்போ ஒரே சமூகத்துக்குள்ளே தான் அந்த நிலம் இருக்கணுமா, ஏற்கனவே இருக்கிறவங்க அதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா? ஏன்னா நில உச்சவரம்பு சட்டம் வரும்போது பல விதமான கிரைசிஸை கொண்டு வந்த மாதிரி, கிரைசிஸ் இன் the sense ஒரு பெரிய ஹெல்தி டிபேட்டாக
இது பகுதி நிலம்னு சொல்றது வந்து பகுதி, ஒரு ஏரியால வந்து எங்க வந்து எஸ்டி சமூகம் வந்து அதிகமா இருக்காங்களோ அந்த ஏரியாவுடைய கவர்னன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களுக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியா இருக்கும்.
ஒரு குறிப்பிட்ட பகுதியில். பல நேரங்களில் ஹவுசிங் போர்டில் அலாட் பண்ணக்கூடிய வீடுகள் விற்கப்படுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி எதுவும் ஆகிடாமல் அதை என்ஷூர் பண்ணுறதுக்கு அவங்களுடைய ஒரு டிக்னிஃபைடு லைஃபுக்கு உதவக்கூடிய வகையில் அந்த நிலம் என்பது ஒரு அதிகாரமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான்.
ஸோ நீங்கள் ரொம்ப சரியாக ஒரு பாயிண்ட் கொண்டு வந்தீங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதை வித்துட்டு போகிறதுக்கு காரணம் அவங்களுக்கு தொடர்ந்து அந்த வாழ்வாதாரம் வந்து அவங்களுக்கு கேரண்டீடாக இல்லை, அவங்களுக்கு ஒரு நிலையான வேலை வாய்ப்பு அது மாதிரியான விஷயங்கள் இல்லை. என்னதான் நீங்கள் கல்வியில் இடஒதுக்கீடு கொடுத்தாலும் அவங்க இப்போ நான் சொன்ன மாதிரி ஸ்கூலில் வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணப்படுறாங்க. ஸோ இந்த சமூக ஒடுக்குமுறையினால அவங்களால அந்த கல்வியை எடுத்து அதுக்கப்புறம் அந்த வேலை வாய்ப்புக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த 1 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஒரு ஒரு ஏழை குடும்பத்திலும் 1 லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல போடுவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த பழங்குடியின மக்களுக்கு கிடைக்கும் போது இது வந்து பழங்குடியின மக்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா சமூக மக்களுக்கும். ஒரு ஒரு முற்படுத்தப்பட்ட சமூகத்திலேயே அவங்க சொல்றாங்கல்ல, பிராமின்ஸ்ல ஏழைகள் இல்லையா, அதை மாதிரி இருந்தாலும் அந்த ஏழை குடும்பத்துக்கும் அந்த பெண்ணின் அக்கௌண்ட்ல 1 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு வருஷமும் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அவங்க வந்து அவங்களுக்கு அலோகேட் பண்ண லேண்டையோ ஹவுஸையோ வித்துட்டு போகிற ஒரு சூழல் இல்லாத அளவுக்கு அந்த இடத்துலயே வருஷா வருஷம் 1 லட்ச ரூபாய் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கும், அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் வந்து 400 ரூபாய் கிடைக்கிறதுக்கும் வழி செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த Congress ஆட்சி மாறி இந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து நடைமுறைக்கு வரும்போது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு ஒரு பெரிய நியாயம் கிடைக்கும்.
கண்டிப்பாக மேம், ஒரு நீண்ட உரையாடல், பல தலைமுறை தலைமுறைகளாக நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமூக மாற்றங்கள் அப்படின்னாலும் கூட அந்த ஒடுக்குமுறை அப்படிங்கிறது இன்றைக்கு பல வடிவங்களை பெற்றிருக்கிறது. அது ஒவ்வொன்றையும் அட்ரஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அதிகாரம், அவர்களுக்கான உரிமைகளை பங்கிட்டு தருதல் என்பது ஒரு தொடர் பயணமாகத்தான் இருக்கும். ஒரு 5 ஆண்டு ஆட்சி காலத்தில் நிச்சயமா முடிச்சிட முடியாது அப்படின்னாலும் கூட ஒரு கனவாக அது இருந்திருக்கிறது. அந்த manifesto மூலமாகவும் விதைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி மக்கள் இதை பர்சீவ் பண்றாங்க, கன்சீவ் பண்றாங்க?
சரி, இதில் வந்து இது எல்லாம் செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அதுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எப்போதும் Congress அரசாங்கம் வந்து டே ஒன்ல இருந்தே செஞ்சுட்டே தான் இருந்திருக்கு. கரெக்டான விஷயங்களை அவங்களுக்கு செஞ்சு இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய அத்தனை முன்னேற்றங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து Congress இன் சட்டங்களும் திட்டங்களும் பின்னாடி இருந்திருக்கு. வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து Congress அரசாங்கம் கொண்டு வந்தது. அந்த PCR ஆக்ட்னு சொல்லுவாங்களே, அது வந்து Congress அரசாங்கம் கொண்டு வந்தது. அத்தனை ரிசர்வேஷன், ஸ்காலர்ஷிப்ஸு, இலவச அரசு பள்ளிகள், அரசு கல்லூரிகள், இது எல்லாமே வந்து Congress அரசாங்கம் வந்து கொண்டு வந்தது. ஸோ அம்பேத்கர் ஐயாவுக்கே ஃபார் எக்ஸாம்பிள் அவர் ஒரு சமயத்தில் எலெக்ஷனில் தோத்த பிறகு அவரை வந்து ஒரு ராஜ்யசபா எம்பியாக Congress தான் வந்து கொடுத்து அவரை வந்து ராஜ்யசபா எம்பியாக அம்பேத்கர் ஐயாவை வைத்து அழகு பார்த்தது தான் Congress.
ஸோ பார்ப்போம் அடுத்த நிலைகள் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
Thank you.